வணக்கங்க, welcome to Ritham's designer. நம்ம இப்போது நைட்டி பார்க்க போகிறோங்க. நைட்டி யூனிட்டில் நிறைய நைட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வேறு வேறு வீடியோ போட்டுட்டு நைட்டியை பற்றி பார்க்காம விட்டாச்சு. இப்போ நிறையா ரெடி ஆகிருக்கு, அதை பற்றி இப்போ காட்டிடலான்ட்டு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த நைட்டி வந்து இப்போ ரெடி ஆகிருக்கு. இது வந்து XXL piping வச்சு ஒயிட் கலர் பைப்பிங் வச்சுருக்காங்க. அதே மாதிரி தாங்க நல்ல ஹெவி குவாலிட்டியான கிளாத்து. நீங்கள் வந்து சில பேர் வாங்கியிருக்காங்க, வாங்கியிருக்கிறவங்களுக்கு தெரியும். போட்டு பார்த்தா மற்ற கிளாத்துக்கும் நம்ம கிளாத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. நம்ம எப்படி இந்த ரேட்டில் கொடுக்குறோன்னா, நம்ம வந்து மொத்தமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளாத்தை மட்டும் நாமளே மேனுஃபேக்சர் பண்ணுறோங்க. எல்லாமே நாமளே மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால நம்மளோட லோகோங்க, நம்மளோட ஸ்ரீ ரிதம்ஸ்ன்னு நம்மளோட லோகோ போட்டது தான் நாம் ரெடி பண்ணுறது. அதனால தான் நம்ம இவ்வளோ கம்மி ப்ரைஸில் தர முடியுது. இங்கே பாக்கெட்டும் நல்ல பெரிய சைஸ் பாக்கெட்டு. கிளாத்து வந்து நல்ல குவாலிட்டியான கிளாத்துங்க, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம போட்டிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்க, இது வந்து XXL சைஸில் ஒன்று மட்டும் காட்டுறேன். இதில் நமக்கு ரெடியாக நிறைய ரெடியாகி வந்திருக்கு, அது எல்லாத்தையும் அப்படியே காட்டுறேன். இது பாருங்கள், இது வந்து அதே குவாலிட்டி கிளாத்து தாங்க, XL. அதில் இது ஒன்று இருக்குது. நிறைய மாடல் இருக்குங்க, XL XXLன்னு. இது மாதிரி இது வந்து ஃபீடிங் நைட்டிங்க. ஃபீடிங் நைட்டி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா சைஸஸ்லையும் இருக்குது, எல்லா கலர்லேயும் இருக்குங்க. ஃபீடிங் நைட்டி இருக்குது, நமக்கு நார்மல் நைட்டி இருக்குது, ஜிப்பு வச்சது இருக்குது, வைக்காதது இருக்குது. எல்லாமே நம்ம வந்து இப்போ ரெடியாக இருக்கிறது வந்து 500 கொடுத்துட்டு இருந்த கிளாத்துங்க. 500 கொடுத்தா தான் நம்ம 250க்கு தான் கொடுக்குறோம். நீங்கள் வந்து நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, நிறைய பார்சல் அனுப்பிட்டுருக்குறோம். வாங்காதவங்க ஒரு வாட்டி வாங்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிளாத்தை பற்றி உங்களுக்கு தெரியுங்க. இது வந்து நமக்கு எந்த டேமேஜும் இதில் வராதுங்க. இல்லை ஒரு சிங்க் ஆகுறதோ இல்லை இந்த மாதிரி ஃபேட் ஆகுறதோ அந்த மாதிரி எதுவும் இருக்காதுங்க. நல்லா குவாலிட்டியான கிளாத்துங்க. நிறையா நம்ம இப்போது இது ஃபுல்லாக ரேக் ஃபுல்லாக வச்சுருந்தது எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. இப்போ இது ரெடி ஆகிட்டு இப்போ வந்தது. L size, XXL size, L, XXXL அந்த மாதிரி எல்லா சைஸஸ்லையும் இருக்குது. அப்புறம் சில பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க 6XL இருக்குமான்ட்டு. 6XLும் நாங்கள் ரெடி பண்ணி தருவோங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு மறுபடியும் கால் பண்ணுங்கள். நம்பர் அதுதான் வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு அது எப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணுறோம்.
இங்கே பாருங்கள், இது ஒன்று. நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம பெண்டெல்லாம் வாங்கும்போது நமக்கு 4 5 ஒரே கலரில் வேணும்னாலும் சில பேர்லாம் இன்றைக்கி இப்போது வந்து சில ஆர்டர் கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ராக் வந்து ஒரே கலரில் எங்களுக்கு 10 ஃப்ராக்கு, டாப் ஃப்ராக்கு, டாப்ஸ்லேயே நம்ம ஃப்ராக் டைப்பு டாப்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து இப்போ 10 பேர் ஒரே கலரில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது சிலது ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படி வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி தரலாங்க. ஒரே கலரில் வேணும்னாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி தரலாம். குர்த்திஸ்னாலும் சரி டாப்புனாலும் சரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி ஒரே கலரில் வாங்கிக்கலாம். எல்லா சைஸஸ்லேயும் இருக்குது. கிளாத்தும் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணியே கொடுக்கறதுனால நல்லா ரீசனபிள் ப்ரைஸில் தான் நாங்கள் கொடுப்போம். இது பாருங்கள், எலாஸ்டிக் வச்சது, எலாஸ்டிக் நைட்டி. இது எக்ஸலு பாருங்கள். நல்ல குவாலிட்டி கிளாத்துங்க. இதெல்லாம் அப்படியே இருக்குங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்குது, எல்லா கலர்லேயும் இருக்குங்க. எல்லாத்தையும் காட்டுறதுக்குன்னா உங்களுக்கு டைம் நிறையா போயிடும். நீங்கள் வந்து வேணுன்றவங்க அதை இந்த கிளாத்தை ஒரு வாட்டி வாங்கி போட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். வேணுன்றவங்க எது வேணும், எந்த கலர் வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு கூட அனுப்புங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுறோம். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நாம் சில ஊர்கள்லாம் சொல்லி நம்ம அவங்க ஆர்டர் பண்ணதெல்லாம் அனுப்பிட்டு இருந்தோம். அதெல்லாம் கூட வீடியோவில் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா சைஸ்லையும் இருக்குது. கலர்ஸ் நிறையா இருக்குங்க. ஒரே கலரில் ஒரே டிசைனில் நிறையாவே இருக்குது. நைட்டி வந்து அவ்வளோ சூப்பரான கிளாத்துங்க, ஹெவி குவாலிட்டி கிளாத்துங்க, பிராண்டட் கிளாத்துங்க. இவ்வளோ இன்னும் நிறையா இருக்குங்க, ரெடி ஆகிட்டுருக்கு. நான் ஒரு நாளைக்கு ரெடி ஆகிறத ஃபுல் வீடியோவாக எல்லாம் நிறையா போடுறேன். இப்போ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். நன்றி, வணக்கம்.